Hi viewers, this is MK. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பெசரட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நார்மல் தோசை இட்லியை விட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதே நேரத்தில் ரொம்ப ப்ரோட்டீன் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துடலாங்க. மிக்சி ஜாரில் வந்து நான் ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேங்க. பழுத்த பச்சை மிளகாவும் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் இருக்கிற பச்சை மிளகாவே எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து பச்சை பயிரை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை இதோட வந்து தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நான் மினிமம் 4 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுருக்கேங்க. நீங்கள் வந்து நைட்டு ஊற வச்சுட்டு கூட காலையில் செய்யலாம். ஸோ இது எல்லாத்தையும் வந்து அதில் சேர்த்துடலாம். இதோட வந்து ஒரு துண்டு இஞ்சியை வந்து பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 5 பல்லு பூண்டை வந்து தோல் உரித்து அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதோட வந்து மல்லியாக இருந்தாலும் சரி, இல்லை புதினாவாக இருந்தாலும் சரி, ஆப்ஷனல் தான், ரெண்டும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கிரைண்ட் பண்ணிடலாங்க. பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. இதோட வந்து ஒரு 2 கரண்டி வந்து தோசை மாவு சேர்த்துடலாம். ரொம்ப கம்மியாக சேர்த்தா போதுங்க, அதிகமாக சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. சில பேர் வந்து அரிசியும் இதோடு சேர்த்து அரைச்சிடுவாங்க. எங்களுக்கு இந்த மாதிரி செய்யும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. ஸோ அதனால் தோசை மாவு 2 கரண்டி வந்து நான் இதோடு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மாவு இல்லைன்னா இதோட வந்து ஒரு அரை கிளாஸ் வந்து அரிசி சேர்த்துட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு தேவையான வந்து பட்டர் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்க கமெண்ட் பண்ணுங்கள். தோசை வந்து ரொம்ப சூப்பராக வருங்க. தோசை வருமா வராதான்னு யோசிக்க வேணாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதோட வந்து நல்லெண்ணெய் சேர்த்து சுட்டிங்கன்னா அவ்வளோ மணமாக இருக்கும். உங்களுக்கு ஆப்ஷனல் தான், எந்த ஆயில் இருக்கோ நீங்கள் அதை செஞ்சுக்கலாம். Okay, thank you.